ஹலோ ஆல், நமஸ்காரம். லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்களில் நம்மளுக்குன்னு பண்ணிக்கிறது இல்லை, எஸ்பெஷலி லேடிஸ் நம்ம அப்படிங்கிறது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது லிட்ரலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்பொழுது தான் தெரியறது. நான் பேசுகிறேன் ஒழிஞ்சு நானுமே ஜாஸ்தி அப்படி தான் இருக்கேன் அப்படின்னு. குழந்தையெல்லாம் ஊருக்கு போயிடுறா, நம்ம இருக்கோம், நம்ம வேலையை பார்த்துண்டு அப்படிங்கும்போது அப்போ தான் ஞாபகம் வருது, நம்ம பசங்களெல்லாம் கேட்டு கேட்டு தான் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு அதை தான் பண்ணி அதையே தான் நம்ம சாப்பிட்டுன்னு இருக்கோம்னு. நம்ம இந்த இந்தியன் மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸ் சம்பாதிக்கிறதும் குழந்தைகளுக்கு தான், சமைக்கிறதும் குழந்தைகளுக்கு தான், சாப்பிட்றதும் குழந்தைகளுக்கு தான், எதுவும் சேர்த்து வைக்கிறதும் குழந்தைகளுக்கு தான். We don't know how to live for ourselves நினைக்கிறேன். கரெக்டு தான், நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்காக தான் இருக்கணும். நம்மளுக்குன்னு இருந்துட்டு குழந்தையில விட்டுறக்கூடாது. நம்மளோட சுகம் முக்கியம்னு குழந்தைகளோட வளர்ச்சியோ சுகத்தையோ விட்டுடக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தையில வளர்க்குறது தான் நம்மளோட ப்ரைமரி டியூட்டி. அது ரொம்ப கரெக்டு. ஆனால் தேவையில்லாத சாக்ரிஃபைசஸ்லாம் நம்ம எங்கேயோ பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு சில இடங்களில் குழந்தையில அதை ரெசிப்ரோகேட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற கோபம் ஜாஸ்தி வந்துடுறதுன்னு எனக்கு தோன்றுறது. இது எங்கள் அம்மாட்டேருந்தே நான் பார்த்துருக்கேன். நான் இவ்வளோ பண்ணுறேன், குழந்தைகளுக்கு அது உணரக்கூட மாட்டேங்கிறேலே, நீங்கள் அதுக்கு இது கூட பண்ண மாட்டேங்கிறேலே அப்படின்னு கேட்பா. அப்போ எங்களுக்கு புரிஞ்சதில்லை, இப்போ இந்த அம்மாவை யார் இவ்வளோ பண்ண சொன்னா அப்படின்னு எனக்கும் தோணும், என் தம்பிக்கும் தோணும். பட் என் தம்பி என்னை விட 100 டைம்ஸ் பெட்டர்னு வச்சுக்கோங்க. அம்மா ஒரு கோடி கழிச்சா அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் அவன் தாண்டினதில்லை. அது மாதிரிலாம் பிள்ளைகள் கிடைக்க அம்மாக்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படி. பட் எங்கள் எல்லாருக்குமே தோணுனது என்னென்னா, யார் இவாளை இப்படி இவ்வளோ பண்ண சொல்கிறா அப்படின்னு தான். ஆனால் ஒரு அம்மாவாக இந்த குழந்தைக்கு எது நல்லது அப்படிங்கிறத மாத்திரமே யோசிக்கிறாங்கும் பொழுது அது அவளுக்கு பிடிக்குமா வேணுமான்னு கேட்போமா தேவைப்படுமா இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. அது யோசிக்கணும்னு நமக்கு தோன்றதும் இல்லாமல் அவள் என்னத்தை கேட்டுண்டு அவளுக்கு என்ன தெரியும், நமக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம ப்ரொசீட் ஆகிடுறோம். எனவே that is true also, இது இல்லைன்னு சொல்லவே மறுக்கவே முடியாது. அட் the same time இப்போ இருக்கிற ஜெனரேஷன் என்னை கேட்டு பண்ணியா, எனக்கு வேணுமான்னு கேட்டியா அப்படின்னு கேட்குறதுகள். என்ன இவ்வளோ சாமான் எடுத்து பண்ணி வச்சுருக்கேன் எனக்காக ஊருக்கு கிளம்பும்போது, இதெல்லாம் நான் கேட்கவே இல்லையே அப்படிங்கும். அது நம்ம 4 நாள் தூங்காமல் பண்ண வேலையாக இருக்கும். அப்படி நமக்கு நிறைய விஷயங்களில் நம்மளுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இருக்குது. அவளுக்கு தேவைங்கிற விஷயம் வேறுன்னு அவள் நினைக்கிறா, அவளுக்கு தேவைங்கிற விஷயம் இதுதான்னு நம்ம நினைக்கிறோம். அங்கே அங்கே ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது. இதை எப்படி ரிசால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தேதிக்கு இருக்கிற நிறைய மிடில் கிளாஸ் 40 above, 50 above, 60 above இருக்கிற பேரண்ட்ஸுக்கான மேஜர் கன்சர்ன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அந்த சர்க்கிள்குள்ளே நானும் என்ட்ரு ஆகிட்டேன். ஸோ அவளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டு அதையே பண்ணிடலாமா, அது நம்மளுக்கும் பெட்டர் அவளுக்கும் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறது. ஆனால் இது இல்லைன்னா அவள் கஷ்டப்படுவாளே, குழம்பு மிளகா அப்படி அரைச்சி கொடுக்கணுமே, என்ன பண்ணும் அந்த குழந்தை? குழம்பு மிளகா அப்படி இல்லாமல் வேறு என்ன சமைக்கலான்னு யோசிக்கும். அதான் வேண்டான்னு ஒருத்தர் ஒருத்தரும் அப்படி நம்ம யோசிக்க கற்றுக்கணும். இட்லி மிளகா அப்படி அரைச்சி கொடுக்கணுமே, அதுக்கு இட்லிக்கு மிளகா அப்படி தொட்டுக்காமல் முடியாதே, கொடுத்து அனுப்பணுமே இட்லி மிளகா அப்படி. மிளகா அப்படி தொட்டுக்காமல் வேறு என்ன தொட்டுக்கலான்னு அது யோசிக்கும். அடுத்த தடவை மிளகா அப்படி அரைச்சித்தா அப்படின்னு கேட்கும். ஊறுகாய் போட்டு வச்சுருக்கோமே, எதுவுமே கொடுத்து அனுப்பாதேங்கிறதே, என்ன பண்ணுறது? அடுத்த தடவை உன் ஊறுகாய்க்காக நாக்கு செத்து போச்சுமா பண்ணி கொடுன்னு கேட்கும். அது அந்த டைம் வர வரைக்கும் நம்ம தான் வெயிட் பண்ணணும். நம்மளே ஓவர்வெல்மிங்காக ஒரே ஐடியா நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நான் கற்றுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டுருக்கேன்னு நான் நினைக்கிறேன். கற்றுண்டே இருக்கேன், கற்றுண்டு முடிக்கல, ஸ்டில் லேர்னிங். இப்போது எங்கள் அம்மா பீரியட்லேருந்துன்னு சொன்னேன் இல்லையா, அம்மா பீரியட்லேருந்தே நிறைய பண்ணிட்டு திட்டிடுவா, உங்களுக்காக நாங்கள் இவ்வளோ பண்ணுறேனே, உங்களுக்கு கொஞ்சமாவது அந்த ஃபீலிங் இருக்கா, உணர்வு இருக்கா, அம்மாங்கிறது இருக்கா அப்படின்னு. அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல நான் இவ்வளோ பண்ணுறதுக்கான அப்ரூவல், ரெக்கக்னிஷன் வேணும் என் குழந்தைகள்கிட்ட, என் குடும்பத்துக்கிட்டேங்கிறது அம்மாவுக்கு இருக்குது. இன்றைக்கி எனக்கு இருக்குது. அப்போ தான் எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கிறது புரியுறது. என்ன 3 நாளாக கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன், ஐயய்யே இதெல்லாம் நீ என்னை கேட்காம ஏன் பண்ணேன்னு குழந்தைகள் கேட்டுவிட்றதே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ தான் நமக்கு புரியறது, நம்ம அம்மாவும் அப்படி தான் இருந்தா, குழந்தைக்கு இது வேணும் குழந்தைக்கு அது வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணி பண்ணி அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் அது நம்ம கண்ணுக்கு குழந்தையா இருக்குது. அது நான் வளர்ந்துட்டேன் என்னை ஆள விடுங்கிறது நம்ம இந்தியன் பேரண்ட்ஸ் கிட்ட. அவ்வளோதான் வித்தியாசம்னு நினைக்கிறேன். நம்மளும் கொஞ்சம் விட்டு தான் ஆகணும். ஏன்னா எனக்கு இதெல்லாம் நன்னா பண்ண தெரியுமே, என் குழந்தைக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குமேனா அது வேற ஒரு உலகத்தில் என்ட்ராயிருக்கு, தன் உலகத்தில் வாழ கற்றுக்கிறது. இதை எப்போ மிஸ் பண்ணுறதோ அப்போ நம்மளை கேட்கும்னு நினைக்கிறேன். கேட்கும்போது பண்ணி கொடுத்துக்கலாம். அது வரைக்கும் அது பண்ணது என்ன பண்ணுறது, நம்ம தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் நான். உங்களுக்கு இல்லாமல் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒன்றும் வருத்தமோ வலியோலாம் இல்லை. அவள் தன்னுடைய உலகம் வேறவா அமைச்சிக்கிறா பாருங்கோ, அதில் ஒரு சந்தோஷமும் இருக்குது. நம்மளையே டிபெண்ட் ஆகி இருக்காமல் தனக்குன்னு ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணிக்கிறாள் ஒன்றும், அதுவும் ஒரு இண்டிபெண்டன்சி தானே. அதில் ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம்.